ஆ ம் ம்
மாமா அத்தா சுவாமி என் கம்யூனிட்டி.
லாஸ்ட்ல போய் தான் மாமான்னு கூப்பிடுறான்.
என்னங்க மேல இருந்து அடி வரைக்கும் துத்துனுங்குதுங்க.
ஆ மேல இருந்து
அடி வரைக்கும் துத்துனுங்குது.
அந்த சிவா விட்டு நம்ம பத்தலக்கார பக்கத்தில் வந்து உட்காரு.
ஆ
பத்தலக்கார குச்சி வச்சு நல்லா வாட்டமா பிளாஸ்டிக் குச்சி தான் குச்சி குச்சி எடுப்பான். நாராயணா என் பொண்ணாடி வேலை மண்ணு தாங்கதான் இரு.
இருக்குதா? இருக்குது.
என் பொண்ணு ஒரே ஒரு கூத்து தான் கேட்டு வரேன்.
உன் பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வாயிலே இருக்குது.
ஏம்மா மலை
எம்மா மகளே, என்னடா மரியாதை கூப்பிடுறான் பொண்ண.
அம்மா சொல்லும்மா.
ஓ தாடி.
நான் தான் ஓ தாடி ஓ தாடின்னு கூப்பிடு கம்மியாட்டி போய் அவளை
நீ கம்மியாட்டா போவாம அவள.
நானே சொல்லிக்கிறேன். அம்மா
ஐயோ எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரியா? சரவண மாமா நான் வந்து போடா. என்ன மேல மேல ஏறி படுக்கிற?
என்னடா குடும்பம் எப்படி இருக்குது?
ஏண்டா அடே பாரு, இன்னும் குண்டா கண்டெல்லாம் சத்தம் கேக்குது உள்ள.
வெளியூர் எலி வந்து கோயம்புத்தூர் அடங்குது. உள்ளூர் என் உள்ளூர் எலியா இருந்தால் அது சத்தம் கேட்காத போது அப்புறம் வெளியே வந்துடும். இது வெளியூர் எலி அடங்குது, இது பெருசு எலி அடங்குது.
எடப்படம் தெரியாது, அது பாட்டு லோல் போடுது.
இருக்கட்டும் விடு. நான் காசு பணம் சம்பாதிக்கணும்னா விட்டு தான் ஆகணும்.
ஆ
ஓ அம்மா
அட இராயா, எங்க அப்பா போயிடுவாரு, அதுக்கப்புறம் மேலே ஏறி. ஐயோ அங்கிள் சந்திர கை விடாதே. ஐயோ
நல்லது ஒரு குடும்பம், நாய் வந்து ஒண்ணு புடுங்கும்,
பொண்டாட்டி தான் ஒருத்தர் லோல போட்டான்னு பார்த்தா என் மகன்கிட்டே ஒருத்தர் கோயப்படம் பழகுது.
ஆ ஆ சரி, இன்னமும் இந்த உயிரை வச்சுன்னு இருக்கணுமா?
சாவலாம் தான் பார்க்குறேன்,
ஆ
மருந்து கிடைக்கல.
சாவலாம் தான் பார்க்குறேன், சாவ மாட்டேன்.
ஆ ஏன்
அவ பங்கு இட்லி 16 இட்லி.
ஏன் நான் சாவ மாட்டேன்?
ஏன் காரணம்?
இது போல குட்டி வச்சவன் பூரா உயிரோட அவன் மொத்தம் அடிச்சுக்கிறான். நான் சாவான். அம்மா
ஓப்பா
அந்த வேலை கிடையாது அம்மாவோட. சரி வாயில மண்ணாகுது.
சொல்லுங்க. ஐயோ எங்க அப்பா வந்துட்டாரு, சட்டி எடுத்து மாட்டாயா? ஐயோ கிட்ட வராரா?
யாரோ கம்மியா அட போல போல மத்த நீ மன போய் மாட்டா ஓடி வந்த நான் என்ன திட்ட போறேன்.
இவனே கூட்டின்னு வந்து விடுவான் போல இது.
வாயில மண்ணா இருக்குது.
அப்பா டாடி நைனா மேல இருந்து அடி வரைக்கும் துத்துனுங்குதுப்பா மண்ணு.
ம் ஓ ஓ ம் ம் அப்ப என்ன பண்ற?
ஆ
நம்ம பொட்டிக்காரன் முய்யா முய்யா முய்யான்னு ஆட்டுறான் பாரு. அவன் குச்சி நல்லா அவன் எப்படி ஆட்டுறானோ அவன் குச்சி நீ வாங்கி ஆட்டி ஆட்டி அதை எடு.
ஆ எப்பா டாடி நைனா அவரு குச்சி தேவையில்லப்பா.
ஓ என்னம்மா? ஆ
அவரு குச்சி ஆயாக்கு வேணும், உன் குச்சி வேணும்பா.
ஆ ஆ என் குச்சி அம்மாவுக்கு வரணும். நாராயணா எல்லா வேலையும் மண்ணு போச்சு.
ஆ ஆ ஆ
நியாயமா பணத்தின பணக்கா அத்தினா ஒரு பெண்ணை வச்சு தேர ஓட்டினான், அதை நீ அல்ல கமல கண்ணன் என்று பேர் எடுத்தாயே.
ஒரு பெண்ணை வச்சு தேரை ஓட்டினாய், அது நீ என்ன?
நாராயணா, என்ன ஒரு தவறாக வார்த்தை பேசியிருந்தா, என் வாயில ஒரு தவறாக வார்த்தை பேசியிருந்தா நீ மண்ணு அடிச்சுக்கோ,
வந்திருந்தாலும் டேய் பத்தியா?
டேய், மண்ணு வச்சுக்கல்றா, மன்னித்து விடுங்கள்.
மன்னித்து விடு நாராயணா.
சரி பரவாயில்லை.
அவர் யாரு என்ன ஆளுன்னு தெரியாம நீ பேசின்னு இருக்கிற. அவர் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா?
நான் யாருன்னு உனக்கு தெரியாது தம்பி. நான் யாருன்னு தெரிஞ்சா இப்படி பேச மாட்டேன்.
ஏன்னு கேட்டா
யாரு
நான் யார் தெரியுமா?
உன் பெருமையும் உன் மகிமையும் அவனுக்கு தெரியாது.
தெரியாது.
ஐயா திருவேங்கிட மாமல்ல தெய்வமே, எந்த ஜன்ம வினை தீரா, ஹரிகோவிந்த நாராயணா, இந்த அடிய நன்னை காரா, இந்த அடிய நன்னை காரா.
விவரமா சொன்னால் தெரியும்.
திருவேங்கிடம் அமலை தெய்வமே,
நாராயணா,
எந்த ஜென்ம வினை தீரா ஹரிகோவிந்த நாராயணா, இந்த அரியணனை காரா சுவாமி அரியணனை காரா.
ஐயா திருவேங்கிட மாமல்ல தெய்வமே, எந்த ஜன்ம வினை தீரா, ஹரிகோவிந்த நாராயணா, இந்த அடியனை காரா, இந்த அடியனை காரா.
திருவேங்கிடும் அமலை தெய்வமே, எந்த ஜென்ம வினை தீரா ஹரிகோவிந்த நாராயணா, எந்த அரியணனை காராய் சாமி அரியணனை காராய். ஏய் பாலு எங்கடா?
ஆ.
ஏ பாலு, நான் யார் என்று தெரிந்தால்
பாலு
ஆ.
என்னிடம் இப்பேற்பட்ட வார்த்தை தெரிவிக்க மாட்டாய்.
ஆமா.
நான் தான் நாராயணன்.
ஓ நாராயணன்.
நாராயணன்டா,
நாராயணன்டா,
அரே
நாராயணா,
நாராயணன்.
நாராயணா, ஆட
ஆமாண்டா. என்னடா என்ன இப்படி பாக்குற?
உங்க அம்மா டேய்,
ஏ பகவான் ரெடி நாராயணன்டா.
ஏய்
என்னடா என்னடா ஒரு மாணவரை கேக்குற?
நான் கூட யாரான்னு நினைச்சிருக்கிறேன்.
யாருடா அவரு?
எங்க அண்ணன் முட்டு பையன் நடக்குது.
டேய் அண்ணன் வீட்டு பையன் நாராயணா.
முட்டு பையன்.
எங்க எங்க அண்ணன் முட்டு பையன்.
டேய் என்னடா இது?
டேய்
ஏ சித்தப்படி வேற மொன்றாத்தமா,
டேய் என்னடா எப்படி மாணவரை கேக்குற?
டேய் டேய்
ஏ சித்தப்படி வேற மொன்றாத்தமா.
டேய் என்னடா கொல்லிக்காட்டுல கேக்குற மாதிரி கேக்குற நீ?
டேய் டேய், என்னடா என்கிட்ட இப்படி பேசுற?
ஏ கோகுல கோகுல கொஞ்சம் ஊர்றாமா அண்ணா.
ஓ.
கவின் கவின்.
போதும்.
ககுனா அதான் நாய் கவினே.
கவின்.
இவன் யார் தெரியுமா?
யார் யாரு?
எங்கள் அண்ணன் வீட்டு பையன் நாராயணன்.
ஆமா,
நாங்கள் ரெண்டு பேரும் ஆடு மேய்க்கிற பழக்கம்.
நீங்க ரெண்டு பேரும் ஆடு மேய்க்கிற பழக்கம்.
என்னது?
ஆடு மேய்க்கிற பழக்கம்.
ஆடு மேய்க்கிற பழக்கம்.
ஆ
ஆடு மேய்ச்சி இருக்கும்போது என் மகனுக்கு இவனுக்கு பீடி கொடுக்குற பழக்கம் மாட்டேங்குது.
ஆ பீடி பீடி குடிக்கிற பழக்கம் மாட்டுது.
யாருக்கு? உங்க அண்ணன் மட்டும் பையனுக்கு பீடி குடிக்கிற பழக்கம்.
ஆமாம். ஆ
என்ன பீடி?
ஆ
ஓ 305 நீட்டாக தான் குடிப்பார்.
என்ன பீடி? ம் ம் சரி சரி.
சின்னதாக்கிறதுலாம் கிணச்சு முடியாது, குடிக்க மாட்டான். நீட்டாக வச்சாதான் ஈறு ஈறுன்னு இருப்பான்.
ஆ ஆ.
ஆ ஆமா, போனா காசு இல்லை.
இந்த பெரிய குடி பழக்க மாட்டேங்குது. கிடுக்கிட்டுன்னு போனால் ஒரு நாள் கையில் காசு இல்லை. வீட்டுள்ளார போனால் உர உள்ளார இறங்கினா 4 மணி நெல்லி ஆடலாம்.
ஆ ஆ அல்லலாம்.
யார் யாரிலிருந்து?
எங்கள் அண்ணன் வீட்டு பையன்.
நானா நானா
உங்க அண்ணன் மட்டும் பையன்.
ஏய் சித்தப்பா முன்றாத்தமான
எகுத்து பேசாத, எகுத்து பேசாத.
எகுத்து பேசாத முன்றாத்தமான 4 மணி நெல்லி அண்ணா கடையில் போய் போட்டான்.
ஆ ஆமா.
கடையில் போட்டு 2 கட்டி பீடி வாங்கினான்.
ஆ ஆமா.
நானா?
சும்மா கதை ஒழிச்சு விட்டான்.
ஆ
ஒழிச்சு விட்டு புக்கு புக்கு புக்குன்னு விட்றான்.
டேய் பக்கு பக்குன்னு இருக்கிறான்.
ஆ
ஆ
அவன் அடிச்சு பழக்கம், அவனுக்கு
கொஞ்சாட்டுமே
ஆமா
தெரியும், அவனுக்கு தெரியும்.
நம்மளை பின்னாடி வந்தவொடனே பின்னாடி போய் தானே பாரு பொக்கு பொக்குன்னு ஈத்தா உடனே இந்த புகை எப்படி வரும்?
ஆமா. ஆ ஆ ஆமா, வந்துட்டார்.
அந்த கதவு சந்தாலும் வருது. அந்த நேரத்தில் எங்கள் அண்ணன் வந்துட்டான். என் மௌன சின்ன வயசுல நீ பீடி குடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விட்டான் ஒரு அரசூர்.
குடிக்கிறியா? அரசு மடப்பட்டு
இல்ல மடப்பட்டு
மடப்பட்டுதியா?
போயிடுச்சு.
அரசு அரசு.
விட்டான் ஒரு அரசுல.
அரசுல.
என் மகன் அந்த உதைய வாங்கிக்கின்னு நேராக பெனாக்கு கிளம்பிட்டான்.
ஆ டேய் எங்க கிளம்பிட்டா?
பெணங்கா.
பெனாக்கு பெனாக்கு.
நானாடா?
டேய் மண்டாத்த மோன
டேய் டேய் டேய், என்னடா மாணவரி கேக்குற?
டேய் என்னடா மாணவரியா கேக்குறான்?
சித்தப்படி பாடே சீத்தப்படிப்பா அப்படியே பெனாக்கு கிளம்பிய.
ஆ ஆ ஆ ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் ஆடு மேய்ச்சி இருந்தோமே, எம்மா நெருப்பு நம்மளுக்கு. இங்கேருந்து பெனாக்கு போனிய.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சித்தப்பா சித்தப்பா உன்கிட்ட சொல்லாத, நான் பெனாக்கு கிளம்பிட்டேன். உனக்கு அங்கிருந்து எனக்கு ஒரு கவுரு கொஞ்சம் அனுப்பிச்சிடக்கூடாது.
கவுரு கொஞ்சம்
சுருக்கு மாட்டேங்குதா?
டேய் என்ன கவுரு?
அஞ்சிருந்தா சுருக்கு மணி செத்துருப்பால உன் சித்தப்பா.
ஆ கவர் கவர்
ஆ லெட்டர் கவர்.
ஆமாம் அனுப்பிச்சிடக்கூடாது.
ஆ ஆ
அட அட முன்றாத்தமான
அப்படிதான் இல்லையா? ஒரு ஒரு போன் ஆச்சும் பண்ணிருக்கலாமே.
டேய் அந்த நாராயணன் நான் அல்ல, அந்த நாராயணன் நான் அல்ல,
இல்லையா? இப்ப சொல்லு.
அந்த நாராயணன் நான் அல்ல.
அப்புறம் யாரு? பரியாரி விட்டு நாராயணா
உன் அண்ணன். டேய் நான் யார் தெரியுமா?
யாரு?
யார் தெரியுமாடா?
ஏய்
நடமாடி நடித்திட்ட நாரணன், கருங்கடல் போய் படுத்திட்ட பூரணன், கருங்கடல் போய் படுத்திட்ட பூரணன்.
ஐயா தந்த தன தன தந்த தன தன தந்த தன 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 ஐயா தந்த தன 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 ஐயா தான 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 தன ஐயா தான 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 தன
கரிமா முகம் அதனா திருவரவே ஒரு கரிமா முகம்.
தன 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 தன
கரிமாமுகம் மதனா திருவரவே ஒரு கரிமாமுகம் காண சதுர்புஜ காட்சியே உன்னை காண்பதற்கு வெகு மாட்சியே உன்னை காண்பதற்கு வெகு மாட்சியே.
ஐயா தன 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 ஐயா தன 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 தன
டே பாலு சத்தகி, இப்பயாவது புரிஞ்சுதா?
நல்லா தெரிஞ்சு போச்சு.
எப்படி?
கடைப்பட்டு உடம்பட்டு அந்த பட்டு இந்த பட்டு மடப்பட்டு
மடப்பட்டு.
ஒண்ணும் புரியல.
ஒன்றும் தெரியலையே.
என்னடா இவ்வளவு விளக்கமா சொன்ன ஒண்ணும் புரியல.
இது தமிழில் கொஞ்சம் உட்காந்துக்கிறவங்க நல்லா கேட்கணும்.
அப்படியா?
விவரமாக சொல்லு, டக்கு கிக்கு கிக்குன்னு சொல்லாத.
விவரமா தெளிவா தெளிவா.
ம்
தரணியில் உரபெற்ற இரணியன் முடிவுற்ற, தரணியில் உரபெற்ற இரணியன் முடிவுற்ற நரசிம்மமாய் வந்த மூர்த்தியே பிரகலாதனுக்கு உபநத்தியே பிரகலாதனுக்கு உபநத்தியே.
ஐயா தன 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 ஐயா தன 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 தன
பரவாசி தேவானி வெரவெரவே உருவாகி, பரவாசி தேவானி வெரவெரவே உருவாகி பச்சை அழகினால் கொத்திட ஆழி கச்சபையில் சயனத்திட ஆழி கச்சபையில் சயனத்திட. மதம் கொண்ட மாபாலி திடம் கொண்டாடுத்திட மண்முண்டடி தானம் கேட்டவா மாய பிரபஞ்சம் தன்னையே காத்தவா மாய பிரபஞ்சம் தன்னையே காத்தவா. ஐயா மாமேரிகிரி சாந்திட அம்மை ஒரு நிலதாங்கிற மாமேரிகிரி சாந்திட அம்மை ஒரு நிலதாங்கிற மாய பெண் மோகினியானவா ஈசன் மைய கொல்ல மயிலை கொண்டவா ஈசன் மைய கொல்ல மயிலை கொண்டவா.
ஐயா தன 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 ஒரு தன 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 தன
வருணன் வில் கை கொண்டு பரமேசனை கண்டு பரசு பெற்ற ராம ராமனே தாய் சிரசை அறுத்திட்ட பூபனே தாய் சிரசை அறுத்திட்ட பூபனே.
கோவானந்தன் கொல்ல குயலோசையால் துள்ள, கோவானந்தன் கொல்ல குயலோசையால் துள்ள, கொண்டின் மேல் கோலுன்றி நின்றவா, ஓரரைக்கு பாலதை உண்டவா, ஓரரைக்கு பாலதை உண்டவா. கோகுலமே பிரபாதினி கோபியர் உறவாதினி, கோகுலமே பிரபாதினி கோபியர் உறவாதினி, கோதய சோதய புத்திரா, இந்த கோதண்ட ராமனே மித்திரா, இந்த கோதண்ட ராமனே மித்திரா. சாத்தகி, இப்ப விளக்கம் புரிஞ்சுதா?
ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ
எப்படி? ஒன்றும் புரியல, தெளிவாக தெரியல. கத்திரிக்காய் வெண்டைக்காய் விற்கிற மாதிரி உனக்கு தெரியுது, அப்படிதானே?
ஆமா. ஆ ஷா முடியா.
தெல்ல தெளிவாக இதை தெரிவிக்கின்ற முடியா? நானாதி நாராயண மூர்த்தி நான் கண்டேன். நான் சுந்தரன் நானே.